சீமானுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப சண்டையாகி போச்சு. stalin சீமான் கருணாநிதியை கண்டபடி பேசுகிறார், அவன் இவன்லாம் பேசுகிறார் ரொம்ப.
அதிகாரம் வந்தவொடனே உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான். யாராவது மறுக்க முடியுமா? பேரறிஞர் அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு கண்ணியம். இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, அவதூறு பேச்சுகள், அநாகரிக அரசியல், சாராயம், இதெல்லாம் எப்ப வந்தது?
ஏன்னா அவரை கடுப்பேற்றி விட்டாங்க அவங்க stalin. ஸ்டாலினுக்கு நான் என்ன சொல்கிறேன், உங்கள் அப்பாவும் அரசியல்வாதி, நீங்களும் ஒரு அரசியல்வாதி. அரசியல்வாதினா விமர்சனங்களை தாங்கணும். உங்கள் அப்பாவை யாரும் பேசக்கூடாதுன்னு நினைக்காதீங்க stalin. ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு முதலமைச்சராக இருக்கலாம், உங்கள் அப்பா நல்லவர் இல்லை, உங்கள் அப்பா பல தவறுகளை பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், பல விஷயங்களை சொல்ல முடியாது. நீங்கள் என்னமோ பெரிய தப்பு பண்ண அப்பாவை வச்சுக்கிட்டு உலகம் பூரா ஊர் பூரா உங்கள் அப்பாவை புகழணும்னு நினைக்கிறீங்க, அது நடக்காது. உண்மை என்னவோ அது வெளியில் வந்து தான் ஆகும். உங்கள் அப்பா நல்லவர்னு சொல்லி உங்களால் வந்து இது பண்ண முடியாது. சும்மா பாடத்திட்டத்தில் இதுலேயே உங்கள் அப்பா புகழ் பாடிட்டா அவர் உங்கள் அப்பா நல்லவர்னு ஆயிடுவாரா? உங்கள் அப்பா விமர்சனம் தான் செய்வாங்க. அவ்வளவு தப்பு பண்ணியிருக்காரு உங்கள் அப்பா அரசியலில். ஆனால் அதை நாகரிகத்தோடு அவர் சொல்ல விமர்சனம் பண்ணணும். அதுதான் போடா வாடான்னு சொல்கிறது, அவர் இது பண்ணுறது, அந்த மாதிரி இல்லாமல் அவர் செஞ்ச தவறுகளை நாங்கள் அப்படி தான் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். சீமான் கொஞ்சம் இது பண்ணி போகிறாரு, அவர் ஏதோ பாடிட்டாருன்னு சொல்லி அவரை போட்டு கெட்ட வார்த்தையில் நீங்கள் வச்சு பேசுனீங்கன்னா அவர் திருப்பி திட்டுவாரா இல்லையா? நீங்கள் ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவன் இவன் அந்த பையன் இந்த பையனு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி மூன்றாம் தர பேச்சாளர்கள் மாதிரி அவர் 6% ஓட்டு வாங்குறாருல்ல, 6%. stalin நீங்கள் தனியாக திமுக விட்டு நின்று தனியாக வந்து கட்சியை ஆரம்பித்து உங்களால் 6% ஓட்டு காமிங்க. சும்மா அந்த கட்சியை வச்சுக்கிட்டு உதயசூரியனை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கீங்க. உங்களை விட அவர் மக்கள் செல்வாக்கு அதிகம் உள்ளவர். உங்களுக்கு திமுகவால் தான் செல்வாக்கு, சீமானுக்கு அப்படி இல்லை. அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு தான். அவரும் ஒரு அரசியல் தலைவர். அவரை நீங்கள் கொச்சையாக பேசுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால் சீமான் அவர்கள் கருணாநிதியை பற்றி பேசுவது எல்லாமே சரிதான், உண்மையை தான் பேசுகிறார் அவர். அதனால் அவரை நீங்கள் இதில் வந்து எல்லோரும் எதிர்த்தீங்களானா நாங்கள் வந்து எங்களுடைய ஆதரவு சீமானுக்குத்தான். கருணாநிதி விஷயத்தில் எங்களுடைய ஆதரவு சீமானுக்குத்தான். சீமான் பேசுவது தான் சரி, சீமான் பேசுவது உண்மை. இதைத்தான் நாட்டு மக்களுக்கு நீங்கள் உண்மையை சொல்லணும். ஒரு கெட்ட மனிதரை மிகப்பெரிய தியாகியாகவோ உயர்ந்த மனிதராகவோ சித்தரிக்க முடியாது. அது வந்து சரித்திரமும் அதை அனுமதிக்காது. கெட்டவர் என்றும் கெட்டவர் தான் அப்படிங்கிற கருத்தை வந்து நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். இந்த விஷயத்தில் எங்களுடைய ஆதரவு சீமானுக்கு உண்டு அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது முக்கியமானது, மு க அழகிரியோட பையன் துரை தயாநிதி, அவர் பாவம் உடம்பு சரியில்லாமல் கோமா ஸ்டேஜிலேருந்து ஆஸ்பத்திரியில் இருக்கார். 36 வயசு 37 வயசு ஆகுது. அவர் நலம் பெறணும், அவர் உயிர் பிழைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருடைய விருப்பம். யாரும் அவர் வந்து அவருக்கு எதிராக நான் கருத்து சொல்ல விரும்பலை, பாவம், ஏன்னா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். ஆனால் இவங்க இந்த கூட்டம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. என்னென்னா, துரை தயாநிதி அவர் 3 மாதமாக அப்போலோவில் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ இதில் 4-5 மாதமாக வெள்ளூரில் சிஎம்சி ஆஸ்பத்திரியில் இருக்கார். அவருக்கு போய் யாராச்சும் மிரட்டல் கடிதம் அனுப்புவாங்களா? நல்லா தமிழ்நாட்டு மக்கள் யோசிங்க. அவருக்கு ஒரு மிரட்டல் கடிதம்னு செய்தியை பரப்புகிறாங்க. மிரட்டலும் இல்லை, ஒன்றும் இல்லை. மிரட்டல் அனுப்புனதே இவங்க தான். ஏன் மிரட்டல் அனுப்புகிறாங்க? அழகிரி பையனுக்கு மிரட்டல் மெய்மெயில் வந்ததுன்னு சொல்லி ஒரு பள்ளியை கிளப்பி விட்டு நாட்டு மக்கள் அப்போ யோசிக்கணும் நீங்கள். அவருக்கு போய் பாவம் 6 மாதம் அவர் கோமாவில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் நினைவு வந்ததாக சொல்கிறாங்க. செய்தி சரியாக வரல, எப்படி இருக்காருங்கிறது யாருக்கும் தெரியல. அவருக்கு போய் மிரட்டல்னா இந்த திராவிட மாடல் இவங்க பண்ணுற கூத்து. ஏன்னா நான் இப்போ நடக்கிறது என்னன்னு சொல்லிடுறேன். அவர் ஆஸ்பத்திரியில் இப்போ இருக்கும்போது ஒரு மாடி முழுவதும் போலீஸ் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அந்த மாடி முழுவதும் போலீஸ் கண்ட்ரோலில் வச்சாங்கன்னா அவங்க முதலமைச்சர். இவருக்கு ஒரு மாடி பூரா போலீஸை வச்சுருக்காங்கன்னா நம்ம போலீஸை stalin அவங்க அண்ணன் பையனுக்கு அனுப்புறதுக்கு stalin உக்கு எங்கேருந்து வந்தது அதிகாரம்? நீங்கள் யார்? உங்கள் அண்ணன் பையன், உங்கள் சொந்தக்காரங்க, தூரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு போலீஸை கொண்டு போய் பாதுகாப்புக்கு வைப்பீங்களா? ஒரு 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 கட்ட ஒரு மாடி பூரா, ஒரு தளம் பூரா போலீஸ்க்காக பாதுகாப்பு. அதாவது ரகசிய உடையில போலீஸ் இருந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கான், உளவு பிரிவு இங்கே. அப்படி என்ன, அவர் என்ன அரசு பதவியில் இருக்கார்? இல்லை அவங்க அப்பா என்ன அரசியல் பதவி இருக்கார்? stalin நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் உங்கள் அண்ணன் பையனுக்கு கூட போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். அதுதானே உங்கள் இது. உங்களுக்கு கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எப்படி கொடுக்குறீங்க அரசு பாதுகாப்பு? அதுவும் ஒரு இது அந்த ஆஸ்பத்திரிக்கே இது பண்ணுற அளவுக்கு அவ்வளவு எண்ணிக்கையில் போலீஸை போட்டு, இவ்வளவும் போலீஸை போட்டு அந்த திராவிட மாடல் புத்தி போல இல்லை. என்ன பண்ணுறாரு? நாளைக்கு வழக்கு போட போகிறான் எவனாச்சும், இவ்வளவு போலீஸே அங்கே ஏன்டா வச்சுருக்க கேள்வி கேட்டு. அப்போ உயர் நீதிமன்றம் கேட்பாங்கல்ல, என்னப்பா நீ தான் முதலமைச்சர், உங்கள் அண்ணன் அவர் பதவியில் இல்லை, அண்ணன் பையன் அவரும் பதவி, எதுக்கு நீ தமிழ்நாடு காவல்துறையை இவ்வளோ பேர் அங்கே கண்காணிப்புக்கு வச்சுருக்க? மக்களுடைய வரி பணத்தில் தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க, மக்களின் நலத்துக்காகத்தான் அவங்க உபயோகப்படுத்தணும். உங்கள் அண்ணன் பையனுக்கு அவங்கள உபயோகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு கேள்வி கேட்பாங்கல்ல. அதுக்காக இவர்கள் செய்யும் சூழ்ச்சி, இவர்களே ஒரு இமெயில் அனுப்பி ஒரு த்ரெட்டனிங் மாதிரி கொடுத்து இதை வந்து நாளைக்கு நீதிமன்றம் கேட்டால் அவருக்கு மிரட்டல் வந்தது, அதனால தான் இவ்வளோ போலீஸை போடுறோன்னு ஊரை ஏமாத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட கதை தான் இது. அப்படிங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாடு எப்படி எப்படி மூளை வேலை செய்யுது. அந்த கருணாநிதியோட மூளை கெட்டதுக்கு தான் வேலை செய்யும். அதே இதுக்கு வந்து எப்படி ஊரை ஏமாத்துறாங்கன்னு பாருங்கள். இறப்பு மரணத்துடன் போராடி கொண்டிருக்கும் ஒருவருக்கு எந்த முட்டாளாவது மிரட்டல் கடிதம் அனுப்புவானா, இல்லை மிரட்டல் இமெயில் அனுப்புவானா?
நான் இந்த நீதிமன்றத்திலே பார்த்துருக்கேன். என்ன பண்ணுவாங்க, சில வழக்கறிஞர்கள் எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு கேட்பாங்க. உனக்கு என்ன ஆபத்து இருக்குன்னு கேட்பார் ஜட்ஜு. இதுக்காகவே அந்த வழக்கறிஞர்கள் அவங்களே ஒரு மொட்டை கடிதாசி அனுப்புவாங்க இவருக்கு, அவங்களுக்கே. அந்த மொட்டை கடிதாசி எடுத்து பாருங்கள், எனக்கு ஒரு மொட்டை கடிதாசி மிரட்டல் வந்திருக்கு, போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, இப்படி உருவாக்குவாங்க. அது நிறைய பேரை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு இதை வந்து போலீஸ் பாதுகாப்புக்கு ஒரு காரணத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக இவர்களே உருவாக்கி கொண்ட ஒரு இதுதான் வந்து ஆயுதம் தான் வந்து மிரட்டல் வந்திருக்குன்னு சொல்கிறது. இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கருத்தை பதிவு செய்வார்கள்.